இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, biggboss season seven. என்னடா அது முடிஞ்ச பிறகும் biggboss season seven பற்றியே பேசிகிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னா அப்படி கிடையாது. அதில் வந்து இருக்கிற கண்டஸ்டண்ட்டுங்க அவங்களுடைய updates அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் வழக்கம் போல் சொல்கிறது தான், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க லைக் பட்டன் அழுத்திக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா biggboss season seven முடிஞ்சிருச்சு. ஆனால் அதில் பார்ட்டிசிபேட் பண்ண கண்டஸ்டண்ட்டுங்க எல்லாம் அவங்களுடைய updates, அதாவது அவங்க சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, சில பேர் வந்து interview கொடுக்குறாங்க, சில பேர் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போயிட்டே இருக்கிறாங்க. அப்படி பார்க்க போனால் aishu இது வரைக்கும் interview வே கொடுக்கல கொடுக்கலன்னு ரொம்ப நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் பார்த்தா ரவுண்டு கட்டி ரவுண்டு கட்டி ஐஷுவும் aishu அன்கோ, அதாவது அவங்க ஃபேமிலியோட interview தான் அதிக அளவில் வந்துட்டுருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. இதோட மூணாவதோ நாலாவதோ interview அவங்க கொடுத்துட்ருக்குறாங்க. கலாட்டா மீடியாவுக்கும் சரி, இந்தியா கிளிட்ஸ்க்கும் சரி, சுற்றி சுற்றி ரவுண்டு கட்டுறாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மக்களுக்கு வந்து ஒரு சில கோபங்கள் இருக்க தான் செய்யுது. ஏன்னா மக்கள் வெளியில இருந்துட்டு பார்க்குறோம். அவங்க சொல்கிறாங்க maaya வந்து maaya வை வந்து இன்னமும் வெளியில் வந்து maaya வுக்கு சொம்பு தூக்குறது தான் ஆச்சரியத்திலையும் ஆச்சரியமாக இருக்குது. இது அவங்க அம்மாவும் கூட சேர்த்து தூக்குறது தான் ரொம்ப கொடுமையாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், வெளியிலேருந்து பார்த்தா எல்லாருக்குமே தெரியும், டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் பார்த்தா எல்லாருக்குமே தெரியும். இந்த பர்சன், இந்த பர்சனாலிட்டி aishu எலிமினேட் ஆகிறதுக்கு முழு முதல் காரணமே ஒன்று nixon, ரெண்டாவது maaya. maaya மூலமாக தான் நிக்சனுக்கும் ஐஷுக்கும் ஒரு ட்ராக்கை ஃபார்ம் பண்ணி இந்த வேலை பார்த்தது யாருன்னா, அந்த புரோக்கர் வேலை பார்த்தது maaya தான்ன்றது எல்லாருக்குமே தெரியும். எல்லாருக்குமே தெரியும். பக்கத்தில் இருக்க உனக்கு தெரியலையா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. அதாவது ஆள் வளர்ந்த அளவுக்கு உள்ளே இருக்கிற மூளை வளரலையோ அப்படின்னு சொல்லணும், கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா அங்கேருந்த aishu மட்டும் கிடையாது, எலிமினேஷன் ஆன அத்தனை பேரும் சரி, யாரால எலிமினேஷன் ஆயிருப்பாங்க அப்படின்னா சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா mayaன்ற அந்த ஒத்த புள்ளியில் வந்து நிற்கும். mayaவுடைய வேலையே அதுதான், இருக்கிறவங்கள எலிமினேஷன் பண்ணி துரத்தணும், அதுக்கான வேலைப்பாடுகளை பின்னாடி நின்று சகுனி மாதிரி பண்ணணும். இதுதான் mayaவுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா அப்படின்னு சொல்லலாம் இந்த விளையாட்டில். அதனால தான் லாஸ்ட் வரைக்கும் கூப்பிட்டு வந்தாங்க. ஓட்டே இல்லாத mayaவை எ எப்போ ரெண்டாவது வாரத்தில் வெளியில் துரத்த வேண்டிய mayaவை கடைசி வரைக்கும் கொண்டு வந்து அந்த இடத்துல கூட தினேஷ் நிற்க வேண்டிய இடத்துல mayaவை நிற்க வச்சாங்க. தினேஷ்க்கு அவ்வளோ ஓட்டு இருந்தது, மூணாவது இடத்துல தினேஷ் இருந்தார். ஆனால் mayaன்னு சொல்லிட்டு ஒரு போலி பிம்பத்தை கட்டமைச்சாங்க. கட்டமைச்சு அதில் ஒரே ஒரு சந்தோஷம் என்னென்னா, ரெட் கார்டு கொடுத்த mayaவுக்கு அத்தனை பேர் முன்னாடி ஃபினாலேல ரெட் லைட் போட்டு வெளில துரத்துனாங்க பார்த்தீங்களா, அதுதான் நமக்கு கிடைச்ச ரொம்ப பெரிய சந்தோஷம்.
ஏன் இவ்வளோ வெறுப்பு maaya மேலேயும் maaya அன்கோ மேலேயும் அந்த bully gang மேலேயும் அப்படின்னா, ஒரு மனிதத்தன்மையே இல்லாத இந்த என்னதான் ஒரு கேம் ஷோவாக இருந்தாலும் கொஞ்சமாவது மனிதாபிமானம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும். அதை பிரதீப்பை துரத்தும் போதே இவங்களுக்கு கழட்டி காற்றுல வீசிட்டாங்க அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அங்கேருந்த aishu இதோ இன்னைக்கு பேசுகிறாங்க, aishu அப்பா maaya வை இன்னும் மேனிப்புலேட் பண்ணலை. ஏன்னா ஒரு கேங்க் எப்படி இன்னொரு ஒரு கருப்பாடு இன்னொரு கருப்பாடை எப்படி காட்டி கொடுக்கும், அப்படி தான் இருந்துச்சு இந்த aishuவோடைய interview. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மா வேற ரொம்ப பெருமையாக சொன்னாங்க, நான் வந்து எலிமினேஷன் ஆகி ஒரு நாள் உள்ளே வச்சுருப்பாங்க, அதுக்கப்புறம் தான் வெளியில் வரணும். அந்த மாதிரி டைமில் வந்து நான் ஃபோனெல்லாம் பார்த்துட்டேன். இப்போ வந்து என்னை பற்றி எல்லாம் ரொம்ப நெகட்டிவாக இருந்துச்சு சோஷியல் மீடியாவில், எல்லாத்துலேயும் நான் பார்த்துட்டேன். எனக்கு வந்து வீட்டுக்கு போகிறதுக்கு ரொம்ப பயமாக இருந்தது, அம்மா அப்பாலாம் என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ வந்து அம்மா ஃபோன் பண்ணாங்க. அம்மா ஃபோன் பண்ண உடனே ஃபஸ்ட்டு அவங்க கேட்ட வார்த்தையே வந்து, நீ வந்து ட்ராஃபி கையில் வாங்குவ அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன், அது கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்ட்டு. நமக்கு ஒரு வார்த்தை ஒரு ஒரே ஒரு கேள்வி கேட்க தோணுது என்னன்னா, அதாவது இவங்க ட்ராஃபி கையில் வாங்குற அளவுக்கு aishu வந்து அங்கே ஒன்றும் பண்ணிடலை அப்படின்றத தான் நமக்கு சொல்ல தோணுது. ஏன்னா அதுதான் உண்மையும் கூட. என்ன பண்ணுச்சு, bully gang கூட பத்தோட பதினொன்னா இருந்துட்டு இருந்தது, அவ்வளோதான். ஒரு நேரம் வந்து புள்ளி பண்ணும்போது ரொம்ப அப்படியே தன் பேரில் தப்பே இல்லாத மாதிரி கத்திட்டு இருந்துச்சு. இதை தவிர்த்துட்டு இந்த டாஸ்க் ஒழுங்காக பண்ண, அந்த டாஸ்க் ஒழுங்காக பண்ண அப்படின்ட்டு எதையாவது சொல்ல முடியுமா? இல்லை உன் கேமை தான் நீ ஒழுங்காக விளையாண்டியா? எதுவுமே கிடையாது. nixon கூட சேர்ந்துக்கிட்டு காஜி வேலை பார்த்துட்டு இருந்த அவ்வளோதான். இவங்க அம்மாலாம் வந்து உலகமாக ஆசைப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் நமக்கு சொல்ல தோணுது. சரி, ஓகே, அது அவங்களுடைய விருப்பம். அவங்க எண்ணிலடங்கா க கற்பனை கெட்டாத வகையில் கூட அவங்க ஆசைப்பட்டுக்கிடலாம். ஆனால் மக்கள் நாங்கள் ஆசைப்படணும்ல. எங்களுக்கு என்ன ஒரு விஷயம்னா, இவ்வளோ maaya வை வந்து maaya மேனிப்புலேட் பண்ணல, எனக்கு பெரிய ஃப்ரெண்டு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு உன் கேங்கில் இருந்த ஆள் அப்படின்றதால தலைமையில தூக்கி வச்சுட்டு ஆடுறீங்கல்ல, எங்களுக்கு அது தேவை கிடையாது. ஆனால் நீங்கள் பண்ணது தப்புன்னுட்டு மக்கள்கிட்ட சொல்கிறீங்களா? இது வரைக்கும் சொன்னீங்களா? சொல்லலைல்ல. ஒரு தப்பு பண்ணியிருக்கோம், தேவையே இல்லாத ஒருத்தனை வந்து ஒருத்தன் மேலே பழியை போட்டு வெளியில் அனுப்பியிருக்கோம், ஒருத்தரை புள்ளி பண்ணியிருக்கிறோம். நீ என்ன தான் கேம் விளையாண்டீங்க? மக்கள் ரொம்ப கோபத்தில் இருப்பாங்க. அப்போ மக்கள்கிட்ட நம்ம போய் மக்கள் மன்றத்தில் மன்னிப்பு கேட்கணும், அதுதான் நம்மளை லைஃப்னுடைய அடுத்த கட்டத்துக்கு நம்மளை தூக்கி விடும் அப்படின்னுட்டு கொஞ்சம் கூட எண்ணம் இல்லாமல் எல்லா interview லேயும் அதை பற்றி எந்த விஷயமும் வெளியிலே வரல. இவங்க பேசுகிறத பார்த்தா எப்படி சொல்கிறதுனே தெரியல. நம்ம பண்ணுறது தான் சரி, நாங்கள் பண்ணது சரி அப்படின்ற அந்த தலைக்கணம்னு ஒன்று ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது இந்த கேங்குக்கே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் அந்த தலைக்கணத்தோடு வந்து ஏதோ ஒரு பேட்டி கொடுத்துச்சு பாருங்கள், அது வரைக்கும் இந்த பாராட்டலாம். இன்னும் சில பேர் பேட்டியே கொடுக்காம பதுங்கி ஓடிட்டு நிற்கிறாங்க பார்த்தீங்களா, poornima, அந்த maaya ரெண்டு கும்பல்லாம், இந்த கும்பல் இவங்கெல்லாம் வந்து மக்கள் மன்றத்தில் பேசாத வரைக்கும் இவங்களுடைய லைஃப் இதே லெவலில் தான் இருக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. மக்கள் மன்னிக்கணும் உங்களை, அப்போ தான் உங்களை கொண்டாடுவாங்க. ஆனால் நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்தா மக்கள் மன்னிப்பாங்களா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரதீப், பிரதீப்புக்கு வந்து நம்ம ரொம்ப சொல்லியிருப்போம். ஏன்னா ஒரு ஏழையாக இரு இருக்கிறவன் எதுலேயுமே வந்து வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிற இந்த ஒரு இடத்துல இருந்துட்டு, அதாவது ஒரு ஆதிக்க வர்க்கமாக செயல்பட்ட ஒருத்தவங்களுடைய மத்தியில் அத்தனை பேர் மத்தியிலையும் அவமானத்தோடு வெளியேறின, தவறே பண்ணாத அவமானத்தோடு வெளியேறின அந்த பிரதீப்க்கு நல்ல காலம் வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கவினும் பிரதீப்பும் வந்து ஏதோ ஒரு படம் நடிக்கிறாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நிச்சயமாக பிரதீப் வந்து டைரக்டர் அப்படின்றதால டைரக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கலாம். இது ஆக்சுவலாக அவருக்கான இரண்டாவது வாய்ப்பு தான் இது. அதாவது முதல் வாய்ப்பு வந்துடுச்சு, அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இது இரண்டாவது கவின் கூட சேர்ந்து நடிக்கிறாரு, நடிக்க வாய்ப்பு இருக்கல இருக்க கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கால் வந்து கவினுடைய படத்தை வந்து டைரக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இவருக்கு கிடைச்சிருக்கலாம். சரி, எதாக இருந்தாலும் நம்ம பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா, ஒரு ஏழைன்ற ஒரு காரணத்துக்காக ஒருத்தன் வந்து நிராகரிக்கப்படுறான் சபையில் அப்படின்னா அவனுடைய முன்னேற்றம் வந்து மக்களுக்கு நிச்சயமாகவே நல்ல எண்ணம் கொண்ட மக்களுக்கு சந்தோஷமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லணும். அவங்க சொன்னாங்க இல்லை பிக் பாஸில் ஐயோ பிரதீப் வந்து கெட்ட வார்த்தை பேசுகிறான், கெட்ட வார்த்தை பேசுகிறான், கெட்ட வார்த்தை பேசுகிறான்ட்டு. நம்ம பார்த்த வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் நம்மளும் பார்த்துருக்கோம். நம்ம பார்த்த வரைக்குமே இந்த aishu maaya poornima பேசுனதை விட ஒரு பத்து சதவீதம் கூட பிரதீப் பேசுனதை நம்ம பார்க்க முடியல. நிச்சயமாகவே யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. பிரதீப்போட ஹேட்டர்ஸ் கூட சொல்ல மாட்டாங்க இந்த மாதிரி. ஏன்னா அந்த அளவுக்கு அதாவது அர்த்தம் இது தப்பு, எக்ஸ்ட்ராடினரி கெட்ட வார்த்தை அப்படின்லாம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் poornimaலாம் பேசியிருக்குது. அதுலேயும் நான் எயிட்டீன் ப்ளஸ் ஜோக்கு போ பேசுவேன் இங்கே, அப்படி பேசக்கூடாதுன்ட்டு என்கிட்ட யாரும் வந்து அக்ரிமெண்ட்டில் சைன் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு பப்ளிக் ஃபோரமில் பேசின ஆள், அதாவது ஒரு பொம்பளை வந்து பேச தயங்குற அந்த விஷயம். அது மாதிரி அவங்க பேசிக்கும்போது லேடிஸ் வந்து இந்த மாதிரிலாம் கூட ஒரு ஜோக் பண்ணிப்பாங்களா? ஜென்ஸே இந்த மாதிரி பண்ணுறதுக்கு தயங்குற அந்த மாதிரி ஜோக்கை வந்து இதே poornima பேசியிருக்கு. நமக்கு பேசுறதுக்கு வந்து வெக்கமாக இருக்குது இன்னும் சொல்லப்போனால். அப்படின்ற பட்சத்தில் ஒன்றுமே பண்ணாத இந்த கூல் சுரேஷை ஒரு பகடைக்காயாக வச்சு அவங்க அம்மாவை பற்றி தப்பாக பேசிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன சொன்னான், இவங்க என்ன மீனிங், அதை எப்படி திருப்பி மாற்றி பேச்சு பேசுனாங்க மாற்றி போட்டு அப்படின்ட்டு நம்ம பார்த்தவங்க தான். அப்படி ஒருத்தர் மேலே தவறான குற்றச்சாட்டை வச்சு நீங்கள் எங்கே போக போகிறீங்க? ரிட்டன் பிக் பாஸ்லேருந்து வீட்டு வெளியில தானே வந்தாகணும், மக்கள்கிட்ட தானே வந்தாகணும். ஆனால் அந்த பயம் கொஞ்சம் கூட அவங்களுக்கு இல்லையே. இப்போ பயம் வந்து என்ன புண்ணியம்? யாரையும் தலை காட்ட பார்க்கவே முடியல. எந்த மாயாவெல்லாம் எந்த interviewலையும் பார்க்க முடியல. ஏன்னா குற்றமுள்ள நெஞ்சு குறுக்குறுங்குது. இன்னும் எனக்கு ஆறு படம் இருக்குது, archana க்கு என்ன இருக்குது? வெளியில் போனால் பிச்சை தான் எடுக்கணும். என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. என் கையில் ஆறு படம் இருக்குது. என்ன ஆறு படத்தில் நீ என்ன ஹீரோயினை நடிச்சிட்டியா? விக்ரம்ல நீ யாருன்னே தெரியல. விக்ரம்ல உன்னோட கேரக்டரை வெளியில கூட சொல்லிக்க முடியாத கேரக்டர் அது. நமக்கெல்லாம் வந்து அவ அவமானமாக இருந்தது அந்த சீன் பார்க்கும்போதெல்லாம், அசிங்கமாக இருந்தது எங்களுக்கெல்லாம். ஒரு பெண்ணாக சொல்கிறேன் பாருங்க. அதில் எந்த பெருமை என்ன பெருமைன்னு தெரில உனக்கெல்லாம். இது வந்து archana வை சொல்லுது, archana வந்து வெளில வந்தால் பிச்சை எடுக்கணுமா? இப்போ தெரியுதா யார் பிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறாங்கன்ட்டு? அந்த archana க்கு ஐம்பது லட்சம் ரூபாயை தவிர்த்துட்டு இன்னும் எவ்வளவோ, அதாவது நியர்லி ஒரு எயிட்டி லேக்ஸ் கிட்டே கூட வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத பேச்சுக்கள் விடுறது, தலைக்கணத்தோடு ஆடுறது, இவங்கெல்லாம் வாழ்க்கையில் வந்து எந்த காலத்துலேயும் முன்னேறி வரவே முடியாது அப்படின்றதுக்கு இந்த மாதிரி கேங்குங்க வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். இதில் aishuலாம் வந்து அப்படியே என்ன நான் என்ன பண்ணதெல்லாம் அப்படியே கரெக்டு அப்படின்ற மாதிரி இப்படி இப்படி இது தென்னை மரத்தில் ஒரு ஒரு குத்தி பனைமரம் சின்னத்தில் ஒரு குத்துன்றாங்கள, அந்த மாதிரி குத்திட்டு interview கொடுத்துட்டு இருக்கிறதெல்லாம் அந்த அளவுக்கு நல்லா இல்லை. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம்.